தோன்றிய நாள் முதல் யுத்த களங்களும் இந்த உலகத்தில் தோன்றிவிட்டது. யுத்தம் சில சமயங்களில் பொன்னாசை கொண்டு நிகழ்வதுண்டு, சில சமயம் பாதுகாப்பிற்காகவும் நிகழ்வதுண்டு, வெற்றியை ஈட்டவும் நிகழ்வதுண்டு, தோல்வியினை தவிர்க்கவும் நிகழ்வதுண்டு. இதில் ஓர் நிதர்சனம் விளங்கும். முன்னேறிச் செல்ல வேண்டுமெனில் வேதனை எனும் யுத்தத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஆனாலும் யுத்தத்திற்கு சித்தமாக இருப்பது மகத்துவம் அல்ல. யுத்தம் நிகழ்த்தி வெற்றியை ஈட்டுவதைக் காட்டிலும் அந்த யுத்தத்தை தடுப்பதிலேயே மகத்துவம் உள்ளது. ஏனெனில் நிகழாத யுத்தமே யுத்தத்தின் வெற்றி என கருதப்படும். ஒரு யுத்தத்தில் வெற்றியை ஈட்டி ஒருவர் வாகை சூடலாம், ஆனால் அவர் தன் பலத்தை இழக்கிறார். ஆகையால் தம்மால் இயன்றவரை யுத்தம் என்பதை தவிருங்கள், தங்களின் சக்தியை பேணி காத்தருளுங்கள் என்று தமக்கு முன்னால் தர்ம யுத்தம் ஒன்று மூழ்கிறதோ அன்று அந்த யுத்தத்தை முழு பலத்தோடு எதிர்கொள்ளுங்கள். ராதே ராதே.